வாழ்வளிக்கிறார். இந்த பகுதி வாழ் மக்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியாக உங்க மத்தியில நாங்க கடந்து வந்திருக்கிறோம். பாருங்க, வருத்தப்பட்டு பாவபார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி இந்த நாளில கூட வருத்தம் இல்லாத மனுஷன் யாருமே இல்லை பூமியில. பாருங்க, அப்படி வருத்தத்தோடு மனவேதனையோடு வாழ்ந்த ஒரு சகோதரியை குறித்து தான் பார்க்க போறோம். பாருங்க, அந்த அம்மாவுக்கு என்னன்னா பெண்களுக்குள்ள வழிபாடு. பாருங்க, 12 வருஷமா அந்த தாயாருக்கு என்னதுன்னா உதிரப்போக்கு இருந்தது. யாராலும் என்ன பண்ண முடியல, அந்த தாயை குணப்படுத்த முடியல. டாக்டருங்கெல்லாம் கைவிட்டுட்டாங்க, சொந்த பந்தெல்லாம் கைவிட்டுட்டாங்க, எல்லா கை இருந்த எல்லா பணம் செலவழிஞ்சு போச்சு, எல்லாம் ஆதரிக்க ஒருத்தரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆண்டவரை குறித்து அந்த தாயார் கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டு ஏசப்பா போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்டா கூட நான் சுகமாயிடுவேன்னு சொல்லி அந்த தாயார் என்ன பண்றாங்க, அந்த ஜனக்கூட்டத்துல ஏசப்பாவுடைய வஸ்திரத்தை தொடுறாங்க. தொட்ட உடனே அந்த தாயாருடைய அந்த உதிரப்போக்கு நின்று போச்சு. அப்ப சீசர்களை பார்த்து ஆண்டவர் கேட்டாரு, என்ன தெரியுமா கேட்டாரு, என்னை தொட்டது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இவ்வளோ ஜனங்கள் உண்மை சூழ்ந்திருக்கிறாங்களப்பா, என்னை தொட்டது யாருன்னு நீங்க கேட்குறீங்களே சொல்லும் போது, இல்லை, என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டு போனதை நான் உணர்ந்தேன் அப்படி சொல்லும் போது அந்த தாயார் நடுங்கி வந்து எல்லாத்தையும் சொல்லி, நான் தாப்பா இந்த வேதனையில வந்தேன், எல்லாம் எனக்கு டாக்டருங்க கைவிட்டுட்டாங்க, சொந்த பந்தம் கைவிட்டுட்டாங்க, உங்களை குறித்து கேள்விப்பட்டேன், உங்க வஸ்திரத்தை தொட்ட உடனே பாருங்க என்னுடைய உதிரத்தின் ஊழல் நின்று போயிடுச்சுன்னு சொன்னாங்க. உடனே ஆண்டு சொன்னார், அவன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இந்த நாளில கூட என் அன்பான சகோதரா, அன்பான சகோதரியே, பாருங்க, நல்லா இருக்கும் போது நாலு சொந்த பந்தம் கூட இருக்கும். அதே உனக்கு ஒரு வியாதி வந்துச்சுன்னா உன்னை ஒதுக்கி வச்சிருவாங்க. ஏன்னா பாருங்க, அந்த அம்மாவை அந்த வியாதி வந்ததுனால அந்த தாயார் என்ன பண்ண, யாருமே பார்க்கல, சொந்த பந்தம் பார்க்கல, அனாதையா விட்டுட்டாங்க, டாக்டருங்க கை விட்டுட்டாங்க, எல்லா சூழ்நிலை அவ்வளவுதான், வாழ்க்கைய வழியே இல்லை, இனி என் வாழ்க்கை முடிஞ்சு போகுது, இனி எனக்கு சாவறதை தவிர வழியே இல்லை சொல்லி அந்த தாயார் நிற்கும் போது அந்த தாயார் பாருங்க அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா கேள்விப்படுறாங்க, இயேசுவை குறித்து கேள்விப்படுறாங்க. இந்த நாளிலே அன்பான சகோதரா, அன்பான சகோதரியே, உங்க வாழ்க்கையில நீங்க சொந்த பந்தங்களால கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், வியாதி வந்ததுனால உங்களை யாருமே ஒதுக்கி வைக்காம இருந்திருக்கலாம், பாருங்க எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கலாம். ஆனா ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்துதான், இந்த பகுதி வாழ் மக்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்க இருந்தாலும் உங்களை கைவிடாத நல்ல தகப்பன் இயேசு கிறிஸ்து. பாருங்க, முடிஞ்சிச்சுன்னு நினைச்ச அந்த தாயாருடைய வாழ்க்கைய மீண்டுமாய் அந்த தாயாருக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தாருங்க.
ஆண்டவரை குறிச்சு கேள்விப்பட்ட அந்த தாய்க்கு அப்படி செய்வார்னா, இந்த நாளில இந்த ஒலிபெருக்கு மூலமா கேட்கிற என் அன்பான சகோதரா, அன்பான சகோதரியே, இந்த வியாதியில நான் மரிச்சு போயிடுவேன், இந்த கடன் பாரத்தை நான் மரிச்சு போயிடுவேன், என் வாழ்க்கையில நான் எல்லாத்தையும் இழந்து போய் நிக்கிறேன், என் சந்தோஷம் என்னை விட்டு போயிடுச்சு, என் சமாதானம் என்னை விட்டு போயிடுச்சுன்னு சொல்லி நீங்க இன்னைக்கு வேதனையோடு இந்த வார்த்தையை கேட்கலாம். உங்களை பார்த்துதான் கர்த்தர் நேரடியா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கே உனக்கு நான் சமாதானத்தை கொடுக்கிற தேவன். பாருங்க, உலகம் கொடுக்க கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க. இன்னைக்கே ரட்சணிய நாள், இன்னைக்கே அணுகிற காலம், இனி காலம் செல்லாது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் மிக சமீபமா இருக்குது. அந்த தாயாருக்கு அற்புதம் செய்த அதே தெய்வம் தான் இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறாருங்க. இந்த பகுதி வாழ் மக்களை தேடி வந்திருக்கிறாரு. நீங்க டாக்டரால கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், உறவுகளால கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், நம்பின மனிதனால கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆனா புதிய வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும்படியாய், புதிய ஆரம்பத்தை உங்க வாழ்க்கையில வைக்கும்படியாய் தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார். அவர் வந்த ஒரே ஒரு நோக்கம், பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு பூமிக்கு வந்தார். நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை எல்லாரும் வெறுத்துட்டாங்க நீங்க நினைக்காதீங்க. உங்க வியாதி நிமித்தமா உங்களை எல்லாரும் ஒதுக்கி இருக்கலாம். இன்னைக்கு ஏசப்பா உங்க வியாதியில இருந்து உங்க சுகம் கொடுக்கும்படியாய், உங்க பாவத்துல இருந்து உங்களை விடுதலை ஆக்கும்படியாய், பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சமாதானத்தையும் ஒரு விடுதலை இந்த நாள்ல உங்களுக்கு கொடுக்கும்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதை குறிச்சு கலங்காதீங்க. இருக்கிற இடத்துல இருந்து கண்களை மூடுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த